பாக்கிட்டக்கா,
ஏய் இங்க இருக்கிற வா, அங்க இருக்கு போற பாக்கெட்டக்கான்னு. என்ன?
உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சுக்கா.
ஆ
நாளைக்கு நியூ இயரு எங்கே போகலாம், என்ன ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்க.
நாளைக்கு நியூ இயர்ங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்ச கதை தான். நியூ இயருக்கு இப்போ நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, நாலு படி அரிசி போட்டு வடிச்சு, ரேஷன் அரிசி தான் இப்போ எல்லாம் சூப்பராக இருக்குதுங்கிறாங்க சோறு.
ஆ சரி.
என்ன சரசம்மா?
ரேஷன் அரிசி.
ஆமா சாமி.
ஆமாம், கடை அரிசி சாப்பிட்டா கூட நோவு வருது, அது வருது. எதுக்கெல்லாம் முதல்ல நம்ம ஒதுக்கி தள்ளணுமோ அதெல்லாம் தான் இப்போ ஆகுதுன்னு சொல்லிட்டு எல்லாம் ஆரம்பத்தில் ஐயோ அந்த அரிசி சாப்பிட முடியல, பிடிக்க முடியல நாங்கள். இப்போ அப்படி கிடையாது. இப்போ அந்த அரிசி ஆசைப்பட்டு சாப்பிட விரும்புகிறாங்க. என்றைக்குமே பழசுக்கு தாண்டி மவுசு அதிகமாக இருக்குது. அதனால நாலு படி போட்டு வடித்து, ஒரு படியில் வந்து புளிசோறு,
சரி. புளிசோறு ஒரு பிடி அரிசியில் புளிசோறு, ஒரு படியில் எலுமிச்சம்பழம் சோறு,
ஒரு படியில் எலுமிச்சம்பழம் சோறு, ஒரு படியில் வந்து தக்காளி சோறு, ஆமாம், ஒரு படியில் தயிர் சோறு.
தக்காளி சோறு, தயிர் சோறு.
ஆமாம்,
அப்போ குழம்பு இதுக்கெல்லாம் வேலையே கிடையாது.
வேலையே இல்லையே, அதைத்தான் இப்போ செய்யலாமான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
செஞ்சு எங்கே டூர் தானே?
டூர்ல இல்லை,
அப்புறம் என்ன இத்தனை சோறு எதுக்கு? யாருக்காவது வளைகாப்பு போடுறியா? என்னையும் தான் கல்யாணமே பண்ணி வைக்கல.
இங்கே இங்கே ஆசிரமத்துக்கு தான், நம்ம வீட்டில் தான் நாற்பத்தஞ்சு பேர் இருக்கிறோம்ல, அதுக்கு வேணுமில்ல.
ஆமாம், வேணும்.
ஆமாம்,
ஒவ்வொரு புடிங்கிறிய ப போதுமா?
ஒவ்வொரு படி போகுது. என்னடி நாலு படி அரிசி பத்தாத உங்களுக்கு?
நாற்பத்தஞ்சு பேர்.
ஒரு மூட்டையை வேணா ரேஷன் கடையில் சொல்லி வாங்கிட்டு வந்து வடிச்சு கொட்டிடுறேன்.
ஓகே.
ஆமாம், சாப்பிட்டு பொழைச்சிருங்க.
வேற எங்கே பிளாக் தண்டர்லாம்?
எவ்வளவு பிளாக் சென்டருக்கு வந்து எப்படி செலவாகுதுன்னு தெரியல.
பிளாக் தண்டர்
ஒரு ஆளுக்கு எட்நூறுரூவா எழுநூறுவாங்கிறாங்க. நாற்பதாயிரம் பக்கமாக ஆகி போய் கொடுக்குறியா நீ?
அவங்கவுங்க காசு எடுத்துட்டு வராங்க.
ஆ சரி சரி, இப்போ அந்த ஐடியாவில் தான் நீ இருப்பியாட்டுக்குது.
நான் நீ எங்கே கூட்டிட்டு போனாலும் வருவேன்.
நம்ம என்ன போய் விளையாடுற மாதிரி இருக்கணும் முடி. அதெல்லாம் ஒரு வயசு நல்லா அறிவு இருக்கிறவங்க அந்த யோசனை சொல்ல மாட்டாங்க. சின்ன பிள்ளைங்க போய் ஒரு இருபது வயசு, இருபத்தஞ்சு வயசு, முப்பது வயசு, முப்பத்தஞ்சு வயசு, நாற்பது வயசு இருக்கிற பிள்ளைங்க போகலாம் வரலாம்.
அது அந்த வயசு பிள்ளைங்க அந்த வயசுல அதை பார்த்துருப்பாங்கக்கா.
ஆ
என் வயசுக்கு நான் போய் பார்த்தது இல்லை. அப்புறம் இந்த மூலியமா தானே போகணும் பார்க்க.
ஓ, நீ நாற்பத்தி ஏழு வயசு ஆயிடுச்சு, இன்னும் நீ அதை பார்க்கல.
இன்னும் பார்த்ததே இல்லைக்கா. நீ தானே கூட்டிகிட்டு போவ, கூட்டிகிட்டே போறதில்ல.
ஆமா, ஏதோ இந்த வருஷம் தான் வந்து நான் தான் கூட்டிட்டு போவேன். இந்த வருஷம் தான் அவங்க அவங்க காசை போட்டுக்கிறாங்கிற மாதிரி ஒரு பேச்ச சொல்லி வந்திருக்கிற.
ஆமா,
இந்த வருஷம் தான் இப்போ நீ உன் காசை போட்டு வர ரெடியா இருப்பியாட்டுக்குது.
ரெடியா இருக்கேன்.
சிரிப்பு பாரு அப்படியே, கேவலம் கட்டவளுக்கு சிரிப்பு வேற ஒரு கேடு. ஏய் இருடா,
பிளாக் தண்டர் கூட்டிட்டு போங்க.
இது என்னடி இது? எது எதுக்குடி சாமி வரும்?
இருடி இருடி இரு.
ஏய் நில்லடி. இங்க போ.
பிளாக் தண்டர் கூட்டிட்டு போங்க நாளைக்கு.
என்னது பிளாக் இருக்கா?
பிளாக் தண்டர்.
சாமி ஆட்டமா ஆடுறாமா. பிளாக் தண்டர் கூட்டிட்டு போனா சாமி வருது, சுடிதார் எடுத்து கொடுனா சாமி வருது. ஆனா எந்த சாமிங்கிறது இன்னும் சொன்னதில்ல சரசமா.
ஒண்ணு சொல்லல, ரெண்டு குத்து குத்து கேட்க வேண்டியதுதானே.
ஆஹா வேணா கூட அது எதுக்கு போய், அது தெரியும், உலகத்துக்கும் தெரியும் இது என்ன சாமின்னு தெரியும்.
போயிச்சே.
நேத்து நேத்து போய் பூ மார்க்கெட்ல வந்து எங்க அம்மா வீட்டுல விசேஷம், அதுக்கு போய் ஜாமான் வாங்கிட்டு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு பாப்பம்மாவும் லட்சுமியும் இவ்வளவு போயிருக்கிறாளுங்க.
ஆ ஆ ஆ
போன இடத்துல இவ்வளவு ஒரு பத்து பேர் அரை போட்டோ பிடிச்சிட்டாங்களாமா.
ஆ
எம்மா நீங்க கோவை மீராமா ஃபேமிலியில வரவங்க தானே, வீடியோல வரவங்க தானே அப்படின்ட்டு ஒரு புள்ள ஓட்டோட்டமா ஒடியாந்து வண்டியை விட்டு ஒடியாந்துச்சாமா, அக்கா நில்லுங்க நில்லுங்கன்னு.
ஆ.
இவ்வளவு ஆசையா போய் கிட்ட இது எதுக்கு குறவழியில போடுறது, எதுக்கு சால் இங்க போடு இங்க போடு மேல இப்படி இங்க போட்டு ஏத்துறது அது என்னத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒடியாந்துச்சாமா ஒரு புள்ள.
ஆ. ஆ.
சரி இந்த குழந்தை வருதுன்னு நின்றுகிட்டு இருந்திருக்கலாம்.
ஆ.
ஒடியாந்து பக்கத்துல வந்து அக்கா நீங்க தானே கருக்காப்பள்ளி அக்கா அப்படின்னாலாமா.
அடாடா! அவங்களுக்கும் கூட தெரிஞ்சு போச்சே!
ஆஹ் யாருக்குமே தெரியும், சிரிக்கிறா இல்ல, சிரிக்கும் போது பேசும்போது எப்படி எப்படி இருந்தா இப்படின்னாலும் தெரிஞ்சு போயிருது.
ஆ. அந்த ஆ. அதான் அதான்.
அதுதான் இப்ப வந்து சொல்லிட்டு போற பரிமளா லைட்டா அந்த டீ கட்சாமி இந்த இடத்துக்கு மட்டும் சுண்ணாம்பை வச்சுக்க, எங்கேயாவது வெளியில போனா வந்தா அப்படிங்கிறான்.
ஆ.
சுண்ணாம்பை மட்டும் வச்சுக்க அப்படின்ட்டு
ஆ. சுண்ணாம்பு வச்சா வாய் வந்து போகாது.
அவன் சொல்றாங்க. அப்புறம் என்ன பண்றது?
இந்த முருங்கைக்கீரை பாதுகாப்பா வச்சிருந்த உடைக்காம யாருக்கா
ஆ.
முருங்கைக்கீரை போடி அடிச்சு போடாம
உடைச்சது? இது யாரு உடைச்சதுன்னு தாண்டி கேட்க வந்தேன்.
நம்ம உடச்சிடலாமா?
பாரு, இப்ப உடைச்சதை கேட்டா நம்மள அடிக்கிறா.
அஞ்சாறு தண்ணி ஊத்தணும். அது எப்படி பாரு, எந்த உலகத்துலயாவது முருங்கைக்கீரை வந்து அப்படி பாங்கா நான் வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன் தெரியுமா? இந்த குச்சி என்ன பண்ணிவிட்டேன்னா, இந்த குச்சை ஊனும் போது ஊனிட்டேன் நல்லா.
ஆ.
இங்க கிட்டவாடி நல்லா ஆழமா பறிச்சு ஊனி தான் வச்சேன். சட சட சடன்னு இப்படி வளர்ந்துற உண்டு. என்ன பண்ணி தெரியுமா, காத்து அடிக்கும், அதை தாங்கிறது சும்மா ஒரு ஒரு முளை ஆழம் தானே பறிச்சு பறிச்சிருக்கிறோம்.
ஆமா.
இந்த செடி இப்படி போயிட்டு போயிட்டு ஆடி வர்றதுனால என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா தாங்க முடியல.
ஆ.
காலையில பாக்குற இங்க பாரு, இந்த இந்த இருக்க வெளிநாட்டுல சாஞ்ச கோபுரம் இருக்கும் பாரு,
வள- வளைஞ்சிட்டு போயிடுச்சு. பைசா நகரத்து சாய்ந்த கோபுரம்.
பைசா நகரா அப்படி நின்னுச்சு. என்னாடி பண்றதுன்னு பார்த்தேன். இங்க பாரு, அங்க ஒரு குச்சை ஊனி நல்லா பறிச்சு அதுல இழுத்து கட்டும்போது காத்தடிச்சா அது ரெண்டும் சேர்ந்து ஆடிடக்கூடாதுன்னு இதுக்கும் அதுக்கும் சேர்த்து மேல ஒரு கோப்பு
ஆனா ம். சரி சரி.
தெரியுதா? இப்படி வச்சிருக்கிறேன். எதுக்கு சொல்லு?
அந்த கீரைக்கு பாதுகாப்பு.
ஆமா
மரத்துக்கு பாதுகாப்பு.
இதை யாரும் உடைச்சிட்டீங்களே.
எத அதை நான் தான் இனிக்கு விட்டேன்.
இந்த
வச்சவ கையிலே பட்டோம்னா தப்பு இல்லையே
ம்.
சாமி. இங்க பாரு, கொஞ்சம் தண்ணி கொண்டு ஊத்துல அந்த அந்த சந்தை அடசாமி ஊத்துற தண்ணினா அதுலயே போயிடும். கொஞ்சமா ஊத்து, ஈரம் இல்லாம இருக்குது. அவங்களுக்கு சோறே இருக்கும்.
நீ ஏன் இப்படி நடக்கறா?
இடுப்பு புடிச்சுக்குச்சுமா.
ஏன் பஸ்ல போய் எனக்கு இடுப்பு புடிச்சிடுது.
நேற்று நான் தான் பஸ்ல போயிட்டு வந்தேன், திருநள்ளாறு போயிட்டு வந்தோம்.
நீங்க திருநள்ளாறு போனீங்க, நாங்க மதுரை போனோம்.
ஆமா. ஏண்டி என்னத்துக்கு இப்படி அடுக்கு சடையெல்லாம் போடுற வயசாடி பூங்காவனா?
இங்க இல்லக்கா, இப்ப நான் வெளியில போறேன்ல, என்னைய என்னை பாக்குறவங்களாம் இந்த
இந்த நாலாம் பேர் கொண்டைய போட்டுக்கிட்டு தனிச்சு தலை சீவி என்ன சார்
ஆமா.
ஜடை தான் உங்களுக்கு நல்லா இருக்குதுன்னு சொல்றாங்க. வீடியோல கூட சொல்றாங்க.
அப்ப உன் மூஞ்ச பார்த்து யாருக்கும் இந்த இந்த கும் கும்பாமா வர யாருக்கும் தெரியறது இல்ல.
உங்களுக்கு சொல்ல என் சடைய வந்து இந்த சடை உங்களுக்கு சூப்பரா இருக்குதுன்னு எல்லா ஏரியாவிலையும் சொல்றாங்க. பாக்குற யூடியூப்ல என்னை பாக்குற மக்கள் எல்லாம் கமெண்ட் பண்றாங்க.
ஓஹோ சரி.
அது வந்து எனக்கு பிடிச்சிருக்குதுங்க.
என்ன சடையெல்லாம் நல்லா இருக்குது, நீ நல்லா இல்லைனா?
அந்த சந்தை அடைச்சு விடு சாமி, அந்த பொந்தை அடைச்சு விட்டு தண்ணி
ஆ, சடை நல்லா இருக்குதான்.
ஆஹ.
ஊத்து.
என்னம்மா, நான் மேக்கப்ல தாம்மா கொஞ்சம் நல்லா இருக்கணும்.
ஆஹ்
ஆ.
ஆமா ஆமா.
என்னைக்குமே ஒரு அழகு தான். பொம்பளையா பிறந்தது ஆறா இருந்தாலும் தலை சீவி பொட்டு வச்சு மாங்கெல்லாம் இப்படி ஒரு உலகத்துல எவ்வளவு வச்சது இல்லை. வெறும் லிப்ஸ்டிக் அடிச்சு நெத்தி வச்சுட்டு போயிருக்கிறா. கிட்ட காமி சாமி, ஒரு குங்குமம் கூட வைக்க வாயை கட்டாத மேல காமி நெத்திய. ஆஹ் ஒரு குங்குமம் வைக்கிறது இல்லாட்டி லிப்ஸ்டிக் வச்சிருக்கிற,
ம். இல்லக்கா, குங்குமம் வச்சா எனக்கு அந்த இடம் புண்ணாயிடுது. எனக்கு குங்குமம் சேர்றது இல்ல.
அதனால லிப்ஸ்டிக் வச்சுக்கிற.
ஆமா, அந்த இடம் அப்படியே வெள்ளையா போயிருது. அதனால
இன்னும் இன்னும் கொஞ்சம் இறக்கி கீழே கோடு போட்டு ரெண்டு பக்கம் வெள்ளையில போட்டுனா ராமமாவே போயிரும்.
அது ராம போடக்கூடாதுல்ல. நீ என்னைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறியோ அன்னைக்கு குங்குமத்துல வச்சுக்கிறேன்.
ஆஹ்
அது வரைக்கும் ட்ரைனிங் ட்ரைனிங் எடுத்துக்கிறேன்.
வயசு இருக்குதுல்ல பூங்காவனம். இப்போ இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா உனக்கு மனசுல தோணலாம், என்ன சரசமா கிட்டவா நீ மேல மாறாப்ப நீ போடுறது இல்ல.
நான் போட்டு வரேன்.
ஆமா இனி போய் போட்டு அப்படின்ட்டு அவளு அவளுக்கு எதுக்கு வாங்குறாப்ப?
<laughs>
அவ அந்த வயசுக்குள்ள சும்மா அலைவாளா? போய் வேற போட்டுக்கிட்டு வா. பொம்பளையா பிறந்தா மாறாப்பு போடுறவங்கள அவசியமே இல்லம்மா. நேற்று ஒரு அவசரத்துல சாமி ஆஸ்பத்திரிக்கு போகணும்ட்டு திடீர்னு வண்டியில இருந்து இங்க இருந்து ஒரு ஞாபகம் மறதியா நேரா வைடி போனேன். ஞாபகம் மறதி இங்கிருந்து இந்த கடை வரைக்கும் வண்டி எடுத்துட்டு போயிட்டேன். ஒரு புள்ள பார்த்துட்டு அம்மா மாறாப்பு போடலன்ட்டா என்ன.
உண்மைய என்ன அப்படிதான் ரேஸ் கோர்ஸ்ல அன்னைக்கு போறேன்.
ஓ
ஒரு கடையில ஒரு ப ஒரு பையன் டீ கடையில அந்த அதை எடுத்து இந்த பக்கத்து புள்ள அந்த என் கூட வந்தவங்க கிட்ட கொடுத்துட்டேன். அந்த கொஞ்ச நேரம் கேப்ல அந்த பையன் வந்து, அக்கா வீடியோவுக்கு மட்டும்தான் நீங்க மாறா போடுவீங்களான்னு கேட்டான்.
எப்படி கேட்டிருக்கலாம் பாரு. நீ எல்லாம் அந்த சாலை வாங்கி அங்கனே தொங்கி இருக்கணும். எப்படி?
ஐயோ சாமி தெரியாம நான் அவகிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு வாங்கி போட்டுக்கிட்டேன்.
ஆஹ் அங்கனையே அதான் அப்படின்ட்டு இப்போ உனக்கு தோணுது பூங்காவனம், எதுக்கு நம்ம அக்கா கல்யாணம் முடிச்சு வைக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு ஒரு வாழ்க்கையை நம்ம செலக்ட் பண்றது பெருசு இல்லை. அது பின்னும் போறவு நமக்கு நல்ல வாழ்க்கையா இருக்கணும், அமையணும். அதனால இப்ப என்ன உனக்கு என்ன? ஐயோ
ரசிகரா தான் இருக்காங்க.
ஹலோ, அப்புறமா கூப்பிடு சாமி, கூப்பிடுறேன். ம் நம்ம வீட்டுல இருக்கிறாள் ரியானா, அவங்க தம்பி கூப்பிடுறான் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி கொடுக்கலாம்.
ஆமா ஆமா சரி சரி
இப்போ வந்து சரசம்மா இவ என்ன நினைச்சுக்கிறான்னா, எல்லா பிள்ளைங்களுக்கும் மாப்பிள்ளை வந்துச்சு பார்த்து கட்டி வைக்கிறா, நம்மளையே ஒரு மாப்பிள்ளை கட்டி கொடுக்க மாட்டேங்கிறான்னு இவ நினைக்கிறா.
சொல்லு சாமி. ஆ ஆ ஆ
சரி வாரவன் நல்லவனா கெட்டவனான்னு எப்படி தெரியும்?
தெரியாது நம்மளுக்கு.
லவக்குன்னு ஒரு பொம்பளை பிள்ளை பிடிச்சி கையில கொடுக்க முடியுமா?
முடிய முடியாது முடியாது.
ஆஹ் அதனால சரி கொஞ்ச நாள் போட்டு. இப்ப என்ன வயசு ஆகுது?
இப்ப என்ன வயசாகுது அவளுக்கு?
நாற்பத்தி ஏழு.
நாற்பத்தாறு ஒரு வயசு அடி தங்கம்.
சரி. அப்ப எப்ப எனக்கு அப்போ அப்ப எனக்கு எப்பதான் கல்யாணம் மேக்கப் போடுறது?
என்னடி தங்கம் இது சின்ன வயசுங்கிற? என்ன அறுபதுல கல்யாணம் வைக்க போறவளா நூறுல கல்யாணம் வைக்க போறியா அவளுக்கு?
ஏம்மா இருமா நான் கேக்குறேன். நீ உன் மவளுக்கு எல்லாத்தையும் கல்யாணம் பண்ணி வைக்கிறீல, எனக்கு எப்ப கல்யாணம் மேக்கப் போட்டு என்னை நீ கல்யாணம் பண்ணி வைப்ப?
ஆ,
நான் இப்படியே மேக்கப்ல இருப்பேனா?
உனக்கு கல்யாண மேக்கப் வேணுமா?
ஏம்மா கிட்டவா
வேணும்.
ஏங்கன்னு உனக்கு இப்படி இந்த வயசுக்கு உன்ன இப்படி ஒரு ஆசை இருக்குதா?
நம்ம வீடியோ
ஆமா ஏமாயா
இரு, நம்ம வீடியோ எல்லாரும் பார்ப்பீங்க.
ஆ? ஆ.
அதனால வந்து அவருக்கு கல்யாணம் பொன்னலங்காரம் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. அதனால மறக்காம அந்த பொன்னலங்காரம் பண்ணி இந்த பஃபெல்லாம் வைக்கிறதுக்கு கொஞ்சம் முடி தேவைப்படும். அந்த முடி கொஞ்சம் கம்மியா இருக்க மாதிரி தெரிஞ்சா நீங்க ஒரு விக்க வச்சு கூட அதை அழகாங்க ரெடி பண்ணலாம். எப்படி பண்ணாலும் சரி சந்தோஷம். பூங்காவனத்துக்கு பொன்னலங்காரம் பண்ணணும்னு ஒரு ஆசை வந்திருக்குது. மறக்காம நம்ம சேனல் பாக்குறவங்க யாரா இருந்தாலும் கண்டிப்பா நீங்க பூங்காவனத்தை செலக்ட் பண்ணியே ஆகணும். ஒரு பியூட்டிஷனா இருக்கிறவங்க என்னம்மா?
ஆஹா, ஆமா சாமி.
ஆமா. அதனால வந்து இப்ப என்னன்னா இவ நினைச்சுக்கிட்டா அப்படி பட்டு படக்கும் கொடுக்க முடியாதுல்ல.
ஆ. கொடுக்க முடியாது சாமி. நாம எந்த எப்படி இருக்கிறான்னு இந்த காலத்துல தெரியும்.
ஆஹ் எப்படி சொல்லு பாக்கலாம்.
இந்த காலத்துல நல்லவனா கெட்டவனா யாருக்கு தெரியும்.
ஆஹ் குடிக்கிறானா குடிக்க குடிய குடி குடிச்சிட்டு வந்து போட்டு அடிச்சான்னு வச்சுக்க, தாங்க ஒரு சக்தி இருக்குதா உடம்புல?
ஆ. ஒன்றும் கிடைக்காது.
அதுக்கு தான் சொல்றேன், இன்னும் நாலஞ்சு வருஷம் போகட்டும்.
ஆ, திரும்ப நம்ம வீட்டுக்கு தான் வருவ அப்புறம்.
ஆமா, அது ரொம்ப சங்கடமா போயிடும்.
ம்.
அதனால இவ நினைச்சுக்கிட்டா என்ன அவன் அவளுக்கெல்லாம் கட்டி வைக்கிறா, நம்ம தங்கச்சி தானே, நமக்கு ஏன் கல்யாணம் முடிச்சு வைக்க மாட்டேங்கிறா அப்படின்ட்டு. இப்பெல்லாம் நான்லாம் வாழலையா?
ஆ, வந்தாச்சு இன்னும் என்ன?
ஆஹ் என்னவோ அவ்வளவுதான், ரெண்டு பிள்ளைய பெத்தமா முடிஞ்சு போச்சு, அதுக்கு பாட்டுக்கு இருக்குதுங்க.
ம்.
ஆமா, ஆண் ஒண்ணு பொண்ணு ஒண்ணு பெத்த போட்டு செவனேன்னு உட்காந்துருக்கிறான். அவன் போனவன் பட்டாளம் போனவன் இன்னும் அவனை நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். ஆனா வந்து அவன் போயிட்டாங்கிறதுக்கோசரம் தான் இப்படி ஒரு பக்கம் கடை கண்ட பக்கம் சிரிச்சுக்கிட்டு வேற எங்கேயாவது போய் சிரிச்சு போய் அப்படி வரக்கூடாது.
அப்படி இருக்கக்கூடாது சாமி.
ஆமா, கட்டுக்கோப்பா நம்ம இருக்கணும்.
ம்.
நிறைய பேர் கேட்டாருங்க அன்னைக்கு கூட இந்த மல்லிகைக்கல ராணியம்மா கூட என்னை கூப்பிட்டு என்ன கண்ணன் போனதுன்னு பண்ணுதா, என்ன அப்படியே இருக்கிறா பொண்ணு, என்ன அப்படி இல்லாட்டி என்ன, நம்ம பாட்டுக்கு சீலையை கட்டணும், துணி மணி நல்லா போட்டோமா, சாப்பிட்றோமா, குடிக்கிறோமா, அது போய் தண்ணியமா வீட்டுல வந்துக்கணும்.
ம். ம். ஆமா. வாரபோது வரட்டு.
அப்படித்தான் எங்க சுத்தி வந்தாலும் தேர் நாளைக்கு வந்து தானே ஆகணும்.
வந்துதான் தீரணும்.
ஆமா, அதனால இப்பெல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறா. இங்க பாருடி, உனக்கு கண்டிப்பா நான் மாப்பிள்ளை புரியுது. என்ன வருஷம்
இருபத்தி நாலு.
பிறக்க போகுது இன்னைக்கு இருபத்தி மூணு, இன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணி டான்னு முடிய போகுது இருபத்தி மூணு.
ம். நாளைக்கு முடிய போகுது.
நாளைக்கு அந்த பன்னெண்டு, இன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு ஒண்ணுக்குலாம் டான்னு பிறந்துரும்.
ஆ. ஆ.
என்னது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ரெண்டாயிரத்தி நாலு.
நாலு.
ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல இருமாங்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல உனக்கு கல்யாணத்தை முடிச்சிடலாம் ஐம்பத்தி ஏழு வயசுல.
ஐம்பத்தி ஏழு வயசுல.
ஆமா, அந்த மூணு வருஷம் கழிச்சு அப்படியே அறுபதாம் கல்யாணத்தையும் முடிச்சுக்கலாம்.
அப்ப மாப்பிள்ளை அறுபது வயசு கிழவனை தானே கொண்டாந்து வைப்பீங்க.
தொண்ணூறு வருஷத்த கிழவ.
நீ கொஞ்சம் கொமரி தானே,
எனக்கு வந்து இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு.
எடி உனக்கு நாற்பத்தேழு இருபத்தேழு வருஷ பையன் கேக்குதா?
பாதிக்கு பாதி இருக்குது மாப்பிள்ளை. அது என்ன பழக்கம்?
உனக்கு தொண்ணூறு வருஷத்த கிழவன் தான் கிடப்பேன்.
எப்படி பாத்துக்குமே.
நீ எல்லாம் ஒரு அம்மா, அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச, உன் பேர பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்ச, ஆனா எனக்கு மட்டும் பண்ணியே வைக்காம உன் கூடயே வச்சிருக்கிற.
என்னை அடிச்சு போடுவேன் புள்ள. என் புள்ள என்னை அடிச்சு போடுவேன்.
ஆ.
ம், நாற்பத்தேழு வருஷ க பொம்பளைக்கு நீ இருபத்தேழு வருஷ பையன்.
ஏன் நீ இருபத்தஞ்சுலயே பண்ணி வைக்க வேண்டியதானே?
நாங்க பண்ணலாம்னு நினைச்சேன், நீங்க வெளிநாடு ஓடிட்டீங்க.
எங்க நான் போனேன்?
ஆ.
வெளிநாடு.
தையல் கிளாஸ் கத்துக்க போனாலாமா.
அப்புறம் ஆ
அது கேக்குற ஏண்டி என்னடி போன ரொம்ப நாள் ஆச்சு, எப்படி பர்மாக்காரி பர்மாக்காரி போயிட்டு பேசிட்டு இருந்தாருங்க. எப்படி பர்மாவுக்கு போயிட்டு வந்தியாடி நீ, பர்மாவுக்கு போயிட்டு நல்லா தேக்கு கணக்காலடி இருக்குன்னு என்னடி இப்படி போட்டு கழுப்பு கழிச்ச பொம்மையாட்டம் கணக்கிற அப்படின்னு கேட்டா சொல்றா, ஆஹ் நான் தையல் கிளாஸ் கத்துக்க போனேன். நல்லா தையல் நிறைய ஓட்டிருப்பாங்களாட்டு உடம்பு பாரு எப்படி இருக்குது தையல்.
பர்மாவில் இருந்தீங்க.
ஆமா கிட்டவா சாமி,
அப்புறம் நான் வெளிநாடு போகலைங்கிற. அப்புறம் எப்படி இருந்து நான் உனக்கு கல்யாணம் மூச்சு வைக்கிறது?
சரி, இந்த அரி.
நான் வந்து சொன்னேன் உங்ககிட்ட, நீங்க எதிர்பார்த்த மாதிரி சிரிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா அதுக்கான வேலை வந்து நேற்று எங்க அம்மா வீட்டுல விசேஷம், அதனால ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டோம், எடுக்க முடியல. இன்னைக்கு இப்போ இந்த வீடியோ போஸ்ட் பண்ணிடுவோம், இதை நீங்க பாருங்க உறவுகளை. இந்த வீடியோ முடிச்சுட்டு ஜெயம்மா கொஞ்சம் வேலை இருக்குது. ஏன்னா அந்த கண்டென்ட் அமுதா வந்து அவங்க வரேன்ட்டு இருக்காங்க, அவங்களும் வராங்க. வர சொல்லி தான் வீடியோ எடுக்க போறேன். அடுத்த வீடியோ உங்களுக்கு நல்ல வீடியோவா நாளைக்கு நீங்க எதிர்பார்த்த வீடியோ கண்டிப்பா கிடைக்கும். உறவுகளே நீங்க எதுவும் தப்பா நினைக்கக்கூடாது. இன்னைக்கு பூங்காவனம் கிளம்பி வந்தாங்க, அவங்களே வந்து கேட்டாங்க ஒரு வீடியோ எடுக்கலாம் வான்னு சொல்லிட்டு. யோசிச்ச கண்டென்ட்ல வேற, இடையில இடையில ஒவ்வொருத்தரா வந்துரும், கண்டென்ட் மாறிடுச்சு, அது கிடைச்சதை நாங்கள் எடுத்துட்டோம். தப்பா நினைச்சுக்க கூடாது உறவுகளே. இவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம பக்கத்துல இருக்கவங்க சரசம்மா, அவங்க பேரு. நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம இந்த இடத்துக்கு வந்து பத்து பத்து வருஷம் ஆச்சு. பத்து வருஷத்துல ஒரு பெத்த தாயா இப்போ ஜெயம்மா, ராணியம்மா அவங்கெல்லாம் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி தான் நமக்கு சரசம்மாவும். எந்த நேரத்தில் நம்ம குழந்தைங்க போய் கதவை தட்டியம்மா என்னம்மா இருக்குது பசிக்குதுமான்னு சொல்லி கேட்டாலும் நைட்டு பன்னெண்டு மணியாக இருந்தாலும் கூட சாப்பாடு இருக்கும், எடுத்து போட்டு சாப்பிடுங்க சாமின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு குணமுடையவங்க அவங்க. அம்மா வந்து என்ன சாமி சும்மா தான் இருந்தாங்க, சரி வாங்கம்மான்னு கூப்பிட்டு வீடியோ எடுத்துட்டோம். உறவுகளே எல்லாத்துக்கும் வர பிறக்க போகிற வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இல்லைங்களா, இன்னைக்கு நைட்டு பிறக்குதுன்னு சொல்கிறாங்க எல்லாருமே. கண்டிப்பாக அந்த பிறக்கிற வருஷம் பொன்னான வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும். ஏய் மெதுவாக ஊற்றுது தண்ணியை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்னோட உறவுகள் நிறைய கஷ்டங்கள் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. நான் உள்பட எல்லாம் என்னை உட்பட எல்லாருமே கஷ்டங்கள் அனுபவிச்சிருப்போம், நல்லதும் அனுபவிச்சிருப்போம். அதனால கஷ்டங்கள் இனி யாருக்கும் பிறக்கிற வருஷம் பொன்னான வருஷமா அமையணும். யாருக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோட சீரும் சிறப்புமா சிரிச்ச முகத்தோட பண கஷ்டம் மன கஷ்டம் எதுவும் இல்லாமல் சொல்லும் செல்வாக்குமா செல்வ செழிப்போடு நீங்க எல்லாம் பிறக்கிற வருஷம் உங்களுக்கு பொன்னான வருஷமா அமையணும்னு சொல்லி நான் உங்களை மதுரகலைக்கு வேண்டிக்கிற உறவுகளே அனைவருக்கும் இனிய சொல்லுடியே அட்வா
புத்தாண்டு
அட்வான்ஸ் ஹேப்பி
ஹாப்பி தீப புத்தாண்டு
புத்தாண்டு நல்வாழ்த்து.
ஹேப்பி இல்லடி, என்னடி என்னை போட்டுக்கிட்டு இப்படி
நல்வாழ்த்துக்கள்.
வா சாமி, ஏய் வாடிங்க.
குழப்புற? நானே நல்லா சொல்லியிருப்பேன்.
அனைவருக்கும் இனிய அட்வான்ஸ் இனிய புத்தாண்டு
புத்தாண்டு
நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். சிவனுடைய அருள் எல்லாருக்கும் நல்ல அருளாக விளங்க நான் பிரார்த்திக்கிறேன்.